இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாளும் தேவனுடைய நாள் வார்த்தையின் பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாள் தேவன் தாமே நம்மை ஸ்திரப்படுத்துவாராக, தேவன் நம்மை பலப்படுத்துவாராக. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபேசியரின் புத்தகம் 1வது அதிகாரம் 13வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நாங்கள் விசுவாசிகள் ஆன பொழுது தேவன் நம்மேல் ஒரு முத்திரையை இட்டார். வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட அந்த பரிசுத்த ஆவியானுடைய முத்திரை நம்மேல் இடப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த நாள்ல ஒன்றை தெளிவாக சொல்லுகிறேன். உங்கள் மேல் என் மேல் பரிசுத்த ஆவியானுடைய முத்திரை இருக்கிறது. ஒரு சிறிய கதையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த நாட்கள்ல BMW என்கிற அந்த பெரிய கார் கம்பெனியை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த மனிதன் தான் முதல் முதல்ல செய்த ஒரு கார் மிகவும் வாங்கினவன் மிகவும் பழசாய் போனபடியினால அதை ஸ்கிரப் பண்ணும்படி அல்லது இரும்பாக்கும்படியாக இரும்புக்கு ஒரு கராஜுக்கு வித்து போட்டான். இதை ஒரு மனிதன் போய் பார்த்து அவன் அந்த காரை வெறும் 300 ரூபாய் கொடுத்து அல்லது $300 கொடுத்து வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருக்கிறான். வீட்டுக்கு போய் அவன் அதை பார்த்த பொழுது அந்த கார் BMW car என்று அறிந்து கொண்டான். அவன் உடனே கால் பண்ணி அந்த கம்பெனியில கேட்டிருக்கிறான், இந்த காரை நான் ரிப்பேர் செய்ய வேண்டும், அதற்கான வழிமுறைகளை சொல்லுங்க என்று சொன்னா அந்த நாளிலிருந்து இருந்து ஒருவருக்கும் அதை குறித்து தெரியவில்லை பாருங்க. அதற்கு பிறகு அங்குள்ள பெரிய ஒருவர் வந்து, நீங்க இதை திறந்து இதுல பாருங்க, இப்படி ஒன்று இருக்கான்னு சொன்ன உடனே அவர் பார்த்த உடனே அதிலே அதை செய்தவருடைய சிக்னேச்சர் சைன் இருந்திருக்கிறது, அவருடைய முத்திரை இருந்திருக்கிறது. உடனே இந்த மனிதனை தேடி பிடித்து அவர்கள் வந்து இந்த காரை வாங்கி அவர்களுடைய லைப்ரரியில வைக்கும்படியாக வெறும் $300 வாங்கின காரை 20 மில்லியன் கொடுத்து வாங்கி இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. பயப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, நாம் விசுவாசிகளான பொழுது வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட அந்த பரிசுத்தாவியானுடைய முத்திரை நம்மேல் இருப்பதினால, ஹல்லேலூயா, அந்த முத்திரை உங்கள் மேல் என் மேல் வைக்கப்பட்டிருக்கிறபடினால எதை குறித்தும் கலங்காதிருங்கள். முத்திரை இட்டவர் உங்கள் மேல் என் மேல் எந்த நேரமும் கண்ணோக்கமாயிருக்கிறார். நாங்க எங்க போய் இருந்தாலும் திரும்ப அவர் நம்மை விலை கொடுத்து வாங்கி நம்மை வைக்க வேண்டிய இடத்துல வைப்பது மிகவும் நிச்சயம். இந்த நாள்ல இந்த அற்புதத்தை உங்கள் செவிகள் கேட்கும், உங்கள் காதுகள் கேட்கும். நீங்க எந்தெந்த இடங்கள்ல தேவ நாமத்துக்கென்று தேவனுடைய மகிமைக்கென்று சிருஷ்டிக்கப்பட்ட உங்களை யார் எது சொல்லியிருந்தாலும் நான் சொல்லுடைய முத்திரை, அவருடைய முத்திரை உங்கள் மேல் இருப்பதினால இந்த நாளை தேவன் உங்கள் வெற்றியின் நாளாய் மாற்றுவார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, நீர் நாங்கள் விசுவாசிகளான பொழுது எங்கள் மேல் வைத்த முத்திரை எங்கள் மேல் இருப்பதனால் இந்த நாளில் காணப்படுகிற எல்லா பயங்கரமான சூழ்நிலைகளுக்கும் எங்களை நீக்கலாக்கி ஆண்டவர் அந்த முத்திரை எங்களை விடுவிக்கும் என்று விசுவாசித்து அறிக்கை பண்ணுகிறேன். பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய முத்திரை இருக்கிறபடினால அவர்கள் காக்கப்படுவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே.